பல இன்னல்களுக்கு இடையிலே இன்றே இந்த கருப்பனை கண்டதும் தொட்டுவிடு. என் பிள்ளையே, உனக்கு ஒரு உண்மையை புலப்படுத்தத்தான் போகிறேன். உன் நெருங்கிய உறவானவரே உன்னருகே இருந்துவிட்டு உன் வாழ்க்கையை எப்படி நாசமாக்கலாம் என்று திட்டத்தை அல்லவா தீட்டிக் கொண்டு இருக்கின்றார். ஆனால் இந்த கருப்பனின் பிள்ளை என்று தெரிந்துவிட்ட பிறகும் நான் உன்னை இங்கு அப்படி இருக்கச் சொல்லவில்லை, அமைதியாக இருக்கச் சொன்னேன் என்ற ஒற்றை வார்த்தைக்காகத்தானே நீ அவரிடம் எந்த பதிலும் கூறாமல் அப்படியே இருந்து கொண்டு இருக்கின்றாய். இப்போதும் நான் அதைத்தான் சொல்கிறேன். நீயோ நினைக்கலாம், அப்பா நான் அவர் என்ன செய்தாலும் பொறுத்துத்தான் போக வேண்டுமா? எனக்கு நீதியும் நேர்மையும் இருந்து கொண்டு இருக்கின்றது, என் பக்கம்தான் சாதகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது எனக்கான விஷயத்தில் நல்லதே நடக்காதா? தர்ம யுத்தத்திற்கு இங்கு நல்லதே நடக்காதா? நேர்மைக்கு நியாயமே கிடைக்காதா என்று நினைக்கின்றாய். சர்வ நிச்சயமாகவே சொல்கிறேன், நேர்மையும் உன் பக்கம் இருக்கும்போது நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். என் தங்கமே, உன் வாழ்க்கை கனவுகள் இப்பொழுது உன்னோடு தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. எதை நான் உனக்கானதாக மாற்ற வேண்டும் என்று துடித்து கொண்டு இருக்கின்றேனோ அதை உனக்கானதாக மாற்றுவதற்கு நேரமும் காலமும் வந்துவிட்டது. ஆனால் உன் வாழ்க்கையை எப்படியாவது உன்னிடம் இருந்து பிரித்து விடலாம், உன் துணையை எப்படியாவது உன்னிடத்திலிருந்து பிரித்தே விடலாம் என்று அவர் யோசித்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அதற்கு நான் ஒரு பொழுதும் இடம் கொடுக்கப் போவதில்லை. நீ மனம் வருந்தாதே, இங்கு மனம் வருந்துவதற்கு ஒன்றுமே இல்லை. என் தங்கமே, அவரை நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கா கெடுதலை நினைக்க வேண்டும், உனக்கா கெடுதலை விளைவிக்க வேண்டும் யோசித்து கொண்டிருக்கின்றார். இதோ நீ எந்த விஷயத்தில் வெற்றியடையக்கூடாது என்று நினைத்து கொண்டு இருந்தாரோ அந்த விஷயத்தில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக வெற்றியை தருவதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். இனி எதுவுமே வருந்தாதே என் தங்கமே. உன் மனமும் எண்ணமும் என்னை ஒட்டி இருக்கும் பட்சத்தில் யாருமில்லை என்று ஏன் எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? எல்லோரும் உனக்காகத்தான் உன் கூடவே இருந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் அந்த உறவுகளில் யார் உண்மையானவர், யார் உனக்கானவர் என்பதை நிரூபிப்பதற்கான காலகட்டம் வந்துவிட்டது. கவலைகளை எல்லாம் உன் மனதோடு அடக்கி வைத்து கொண்டு இரவினில் யாருக்கும் தெரியாமல் நீ தவித்து கொண்டு இருப்பது எனக்கு புரிகிறது. அந்த தவிக்கின்ற தவிப்புக்கெல்லாம் இப்பொழுது விடை கொடுக்கும் தருணமாகத்தான் உன் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் பொறுப்பை இந்த கருப்பன் நான் எடுத்திருக்கின்றேன். நீ எதை நினைத்து கொண்டிருந்தாயோ, எது உனக்கு வேண்டும் என்று என்னிடம் சொன்னாயோ அதை நான் உனக்கு நிரந்தரமாக்க வந்திருக்கும் போது அந்த உறவிடமிருந்து எப்படியாவது பிரித்தால் உன் வாழ்க்கையின் சந்தோஷம் இங்கு உன்னை விட்டு போய்விடும் என்று தவறாக கணக்கை போட்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். என் தங்கமே, எந்த உறவாக இருந்தாலும் என் பிள்ளைக்கு அந்த உறவு உண்மையாக இருக்கின்றார்களா என்பதை பொறுத்துதானே அந்த விஷயத்தை கையில் கொடுப்பேன். இனியும் உன் மனதிற்குள் நீ வருந்தவே வேண்டாம்.
நடப்பதையெல்லாம் நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. உனக்கான விஷயத்தில் நல்லதுதான் இனி நடக்கப் போகிறது. வருகின்ற பாதையில் தெளிவான ஒன்றை தருவதற்கு, நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றியின் மதிப்பினை தருவதற்காக நீ தடம் பதித்து விட்டாய். இறுதி கட்டத்தில் இறுதி படிக்கட்டுகளில் ஏறுவதுதான் மிச்சம். இதோ அந்த படிக்கட்டுகளிலும் ஏறிவிட்டாய். உன் தலையில் இப்பொழுது வெற்றி கிரீடம் அலங்கரிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. அதை பார்த்து உன் எதிரிகளும் துரோகிகளும் இங்கு அவமானப்படும் நேரம்தான் வரும். உன்னையே அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள், உன்னையா கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். இனி அத்தனைக்கும் முடிவு காலத்தை கொடுத்துவிட்டு நான் உனக்கான நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, எதை எப்படி செய்தால் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் நான் தான் துணிந்து துணிச்சலோடு உன் செயலில் இறங்கியிருக்கின்றேனே. இனியும் மனம் வருந்தாதே. இதுதான் வேண்டுமென்று என்னிடம் நீ சொல்லிவிட்டாய். எதை எப்படி செய்தாலும் சரி, நான் உனக்கு இனி கொடுப்பதிலிருந்து பின்வாங்கப் போவதில்லை. ஏனென்றால் எவ்வளவு சோதனையும் வேதனையும் கொடுத்துவிட்ட போதிலும் என் பிள்ளைகள் இங்கு கொடுத்த காரியத்திலிருந்து விடுபடாமல், எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து விடுபடாமல் இதுதான் வேண்டும் என்று உறுதியாக இங்கு சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது உன் தேவை எனக்கு எது என்பது புரியாதா? உன் சந்தோஷம் எனக்கு எது என்பது புரியாதா? இந்த கருப்பன் நான் உனக்காகவே உன் செயலில் வெற்றியை கொடுப்பதற்கு வந்திருக்கின்றேன். வருகின்ற விஷயமும் வருகின்ற செயலும் உனக்கு நல்லதை விளைவிக்கும் நேரமும் காலமும் தான் வந்து கொண்டு இருக்கின்றது. என் பிள்ளையின் உன் மனதிற்குள் மாற்றத்தை வைத்துக்கொண்டு தயக்கத்தையும் வைத்துக்கொண்டு நடக்குமோ நடக்காதோ என்று சில சமயம் உன் மனதில் பதற்றம் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த தயக்கம் என்பது இனி ஒரு காலமும் அங்கு நிலையாக குடியேறிவிடுமோ என்று நினைக்க வேண்டாம். எல்லாம் கடந்து வந்துதானே உன் வாழ்க்கையை பெறப்போகிறாய். எந்த ஒரு காரியத்தை பெறப்போகும் நேரத்தை நீ நெருங்கி இருக்கின்றாயோ அது தரப்போகும் நேரத்தையும் இப்பொழுது நீ இங்கு எடுத்து விட்டாய். எனக்கான பொக்கிஷம் என்று என்னிடத்தில் அழுது கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இப்பொழுது உனக்கான பொக்கிஷத்தை என் கையிலிருந்து பெற்றுக்கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் எந்த ஒரு தருணம் நடக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தேனோ அந்த தருணமானது நடப்பதற்கான நேரமும் காலமும் வந்துவிட்டது. கெட்ட நேரம் முடியாதா முடியாதா என்று எங்கிருந்தாய்? கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உனக்கான நல்ல நேரத்தை ஆரம்பித்து வைக்கத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். என் தங்கமே, இதுதான் வேண்டும் என்று சொன்னாய். எத்தனையோ முறை நான் உனக்கு வாழ்க்கையில் அது நடக்கும் இது நடக்கும் என்று சொன்னேன். ஆனால் எப்போதுமே என்னை நம்ப மறுத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது இறுதியில் இருக்கும் போது என்னை நம்பிக்கையோடு முழு மனதோடு இங்கு உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு விட்டாயே. இனி உன் வாழ்க்கை முழுவதும் நான் உனக்காக கை கொடுத்து உன்னை கரம் பற்றி தூக்கிவிட வர ஆரம்பித்து விட்டேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உனக்கான அதிசயத்தினை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். இதுதான் வாழ்க்கை என்று யதார்த்தத்தை உனக்கு புரிய வைப்பதற்குத்தான் இவ்வளவு காலம் எடுத்து கொண்டிருந்தது. அந்த யதார்த்தம் இப்பொழுது உனக்கு புரிந்து விட்டதா? எது உண்மை எது பொய் என்று உனக்கு புரிந்து விட்டதா? இனியும் உன் மனதில் உள்ள வருத்தங்களை அப்படியே வைக்க வேண்டாம். இதோ உனக்கான வெற்றியை நான் தரப்போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. சூழ்நிலை எப்பொழுதும் கைவிட்டு விட்டதோ என்று நினைக்காதே. சூழ்நிலை கைவிட்டாலும் சரி, எப்பொழுதுமே இந்த கருப்பன் உன்னை கைவிடப் போவதே இல்லை. உனக்கு நல்லதை செய்வதற்கு நல்ல நேரத்தை நெருங்கி வைத்து விட்டு உனக்கான வரத்தினை தரப்போகிறேன். என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் எது வேண்டும் எது வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இப்போது உனக்கானது உன் நீயே உறுதியாக கரம்பற்ற போகும் மனதைரியத்தையும் வலிமையும் பெற்றுவிட்டாய். தடைகள் மட்டும்தான் வருகிறது என்று எண்ண வேண்டாம். அந்த தடைகளையும் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் இப்பொழுது உனக்காக வேலைகளில் நான் இறங்கி இருக்கின்றேன். நீ செயல்படுத்துவது மட்டும்தான் உன் வாழ்க்கையில், மற்றதை செயல்படுத்தி காட்டுவது இந்த கருப்பண்ணாக இருக்கும்போது யாரும் இல்லை யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டாம். கனவு வெற்று கனவாக மாறிவிடுமோ என்று யோசிக்காது. அந்த வெற்று கனவு என்பது அல்ல, இந்த கருப்பன் உனக்கு தந்த வாக்கு. அதனால தான் உன்னாலும் அந்த கனவை கனவு காண முடிகிறது. என் பிள்ளையே, இதோ நான் உன்னை வழிநடத்துவது உறுதியாக இருக்கும்போது இனி எதையுமே நினைத்து நீ அழ வேண்டாம். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.